எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட இதயம் அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது நன்றாக துடிச்சா மட்டும்தான் நம்மளால் ஆயுளுக்கும் வாழ முடியும். இன்னைக்கு இதயத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள், மாரடைப்பு சின்ன வயசுலேயே வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. இதற்கு காரணம் உணவு பழக்கம், அது இது நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம இதயத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்க. ஒரு சாதாரணமாக ஒரு இசிஜில இருந்து அப்புறம் treadmill test, echo test, calcium score டெஸ்ட்னு ஒரு எம்ஆர்ஐ வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக வந்து ஆஞ்சியோகிராம் டெஸ்ட்டு, இப்படி பல்வேறு விதமான டெஸ்ட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு மருத்துவராக உங்களுக்கு செலவே இல்லாமல் நான் சொல்கிற ஒரு 5 டெஸ்ட்டு நீங்களே வீட்டிலே பண்ணிக்கலாம். நான் சொல்கிற இந்த 5 விஷயங்களும் நீங்கள் கரெக்டாக உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா உங்கள் இதயம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி திடீர்னு வரும்போது எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க. இது கார்டியாக் பெயினா, அதாவது இதயத்தினால வரக்கூடிய பெயினா, இல்லை சாதா கேஸ்னால வரக்கூடிய வலியா, இல்லைன்னா தசைகளில் வரக்கூடிய வலியா, இந்த மாதிரி பல்வேறு விதமான கன்ஃபியூஷன் இருக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு 5 விஷயங்களை நீங்கள் வீட்டிலேயே டெஸ்ட் பண்ணிக்கலாம். அது என்னென்ன டெஸ்ட்னு பார்த்துடலாமா? நான் சொல்கிற அந்த 5 விஷயமும் வந்து இதயத்தோட சம்மந்தப்பட்டதுங்க. இந்த 5 சரியாக இருந்தால் இதயம் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், இரத்த அழுத்தம். அது நார்மலாக உங்களுக்கு தெரியும் இல்லையா? 120/80, சிஸ்டோலிக் வந்து 120, டயஸ்டோலிக் வந்து 80. இதில் வந்து கூடுதலாக இருக்கும்போது ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறோம், குறைவாக போகும்போது ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறோம். பொதுவாக ஹைப்பர் டென்ஷன் தான், பிபி பேஷண்ட் சொன்னாலே ஹைப்பர் டென்ஷன் தான் அதிகம்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு நார்மலாக ஒரு 30 வயசு 40 வயசுலாம் நம்ம 120 80ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு 60 வயசு 65 வயசு 70 வயசு ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 130 140 வரைக்கும் இருந்தால் கூட நார்மல் தான். அதுக்காக 150லாம் நார்மல் கிடையாதுங்க. ஆனால் 130 140 இருந்தாலும் நீங்கள் மருத்துவரை பார்த்து அவரது நார்மல் சொல்லணும், நீங்களே முடிவு பண்ணிடக்கூடாதுங்க. பிபி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே மெடிசன்லாம் கண்டினியூஸாக எடுத்துட்டுருங்க. அப்போ இந்த பிபியை நம்ம ரெகுலர் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட இதயம் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும். அதனால் பிபி பிரச்சனை அன்கண்ட்ரோல்டாக கவனிக்காமல் விட்டாச்சுன்னா இதயம் பாதிக்கப்பட்டு மாரடைப்பு வரலாம். பிபியை எப்போவுமே மருத்துவர் அட்வைஸ் படி கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இது நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா இரண்டாவது விஷயம் வந்து கொலஸ்ட்ரால். இது உங்களுக்கு தெரியும், நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு ரெண்டும் இருக்குது. நல்ல கொழுப்பு வந்து ஹெச்டிஎல் சொல்கிறோம், ஹை டென்சிட்டி லிப்பிட். கெட்ட கொழுப்பு வந்து எல்டிஎல் சொல்கிறோம், லோ டென்சிட்டி லிப்பிட். இப்போ நல்ல கொழுப்பு பார்த்தீங்கன்னா எப்போவுமே உடம்புல கம்மியாக தாங்க இருக்கும். நல்லது என்னைக்கு நம்மள்ட்ட இருந்திருக்கு இல்லையா? நல்ல கொழுப்போட நார்மல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 40 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர். ஆனால் எப்போவுமே இது கம்மியாக தான் இருக்கும். அதனால் 40 மெயின்டைன் பண்ண பார்த்துக்கணும். கெட்ட கொழுப்பு அதே மாதிரி 200க்கு கீழே இருக்கணும், 200 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அவ்வளோதான் இருக்கணும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 300 400ன்னு இருக்கும். அப்போ நல்ல கொழுப்பு வந்து 40க்கு மேலே இருக்கணும், கெட்ட கொழுப்பு வந்து 200க்கு கீழே இருக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் இதயம் வந்து பாதிக்கவே படாது.
என்னடா டாக்டர் மூணாவது விஷயத்தை சொல்லுவாருன்னு பார்த்தா மூச்சு இழுத்து விட்டுட்டு இருக்காரு, முடியலையா வரைக்கும் கேட்குறீங்களா? இல்லைங்க, அதை தான் சொல்ல போகிறேன். மூணாவது விஷயம் வந்து நம்மளுடைய மூச்சு. நார்மலாக பார்த்தீங்கன்னா சில பேர் ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணுவாங்க. அது ரொம்ப மோசமான விஷயங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்மளுடைய ரிஷிகள், நம்ம முனிவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங்கை கண்ட்ரோல் பண்ணி தான் என்னென்ன சாதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 16லேருந்து 20, 16 to 20 தடவை தான் நம்ம ப்ரீத்திங் பண்ணணும். ஆனால் நம்ம ஓடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு நிறைய போகும் இல்லையா? இது நார்மலாகவே சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 20 30ன்னு போகும். அது பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீத்திங் கிடையாது. நீங்கள் சும்மா வீட்டிலே டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ ப்ரீத் பண்ணுறீங்க, 16லேருந்து 20. ஒரு 1 2 முன்ன பின்ன இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. பிராணாயமா அந்த மாதிரி பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு இதயத்துக்கு ரொம்ப நல்லது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஹை எனர்ஜி. நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா சில நாட்கள் பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருப்போம், சில நாள் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமாக இருக்கும், லேசியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பயங்கர எனர்ஜி எப்போவுமே இருப்பாங்க. நம்ம உடம்பு நம்ம தான் முதல் டாக்டர், அதுக்கப்புறம் தான் மற்ற டாக்டர் இல்லையா? நம்ம உடம்பை பற்றி நம்மளுக்கு தான் முதல்ல தெரியும். இன்னைக்கு வீக்காக இருக்கா, இல்லைனா வந்து நார்மலாக இருக்கா, இல்லைனா நம்ம எனர்ஜியாக இருக்கோமா அப்படின்ட்டு. நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நல்லா எனர்ஜியாக தாங்க இருக்கணும். அப்பப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனமோ இல்லை டயர்ட்னஸ் வந்தால் பரவாயில்ல. சில பேர் எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் டாக்டர் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதயத்தில் பாதிப்பு இருந்தாலும் அந்த மாதிரி வரலாம். அதுக்காக டயர்டாக இருந்தாலும் அதுன்னு கிடையாது. இருந்தாலும் நம்ம வழக்கத்துக்கு மாறாக ஒரு டயர்ட்னஸ் வந்துச்சுன்னா டாக்டரை பார்த்துக்கோங்க. டெய்லி நீங்கள் எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. இதயம் சூப்பராக பம்ப் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ தான் உடம்பு ஃபுல்லாக பிளட்டு கிடச்சி நம்ம எனர்ஜியாக இருக்க முடியுது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பல்லு. என்ன டாக்டர் இதயத்துக்கும் பல்லுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு படம், அந்த படத்து பேர் அட்டகாசம்னு நினைக்கிறேன், அஜித்குமார் நடித்த படம். ஒரு காமெடி தான் அது. ஆட்டோ ஓடாது. அப்போ அஜித்குமார் வந்து கண்ணாடி திருப்புவார், ஆட்டோ இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த கண்ணாடிக்கும் ஆட்டோ இன்ஜினுக்கும் என்னங்க சம்பந்தம்? அதே மாதிரி கேட்குறீங்களா? கண்டிப்பாக சம்பந்தம் இருக்குங்க. அதுக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கு சம்பந்தம் இருக்குது. பல்லு எப்போவுமே நம்ம பற்கள் வாயெல்லாம் க்ளீனாக வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுங்க க்ளீனாக இல்லைன்னா அந்த இடத்துல பாக்டீரியா உருவாகுது இல்லையா? இது நம்ம எச்சம் முழுங்கும் போது உள்ளே போய் இதயத்தில் போய் இன்ஃபெக்டிவ் எண்டோகார்டைட்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன், அதாவது இந்த வாயில் உள்ள கெட்ட பாக்டீரியானால ஒரு இதயத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகி வரக்கூடிய பிரச்சனை தான் இன்ஃபெக்டிவ் எண்டோகார்டைட்டிஸ். அப்போ வாய் க்ளீனாக இருந்தால் இதயமும் க்ளீனாக இருக்கும். இந்த ரெண்டுக்குள்ள கனெக்ஷன் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா? ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இல்லையா, வாய் இங்கே இருக்குது, இதயம் இங்கே இருக்குது, ரொம்ப ஷார்ட் தான் இல்லையா? ஈஸியாக போயிடும் பாக்டீரியா. வாய் எப்போவுமே நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. டெய்லி ப்ரஷ் பண்ணுங்கள். 2 தடவை ப்ரஷ் பண்ணுறது நல்லது. காலையில் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 5 விஷயங்களும் இந்த 5 பழக்க வழக்கங்களும் பார்த்தீங்கன்னா இதயத்தை செழுமைப்படுத்துவதற்கான பழக்க வழக்கங்கள். இந்த 5ம் நீங்கள் தொடர்ந்து மானிட்டர் பண்ணி ஒழுங்காக கண்ட்ரோலில் வச்சிங்கன்னா இதயத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. அதுக்காக பார்த்தீங்கன்னா இதயத்தில் எனக்கு வலி வரும்போதோ இல்லைன்னா வேறு எது வரும்போதோ நல்லா தான் இருக்குன்னு இல்லை. ஒரு வயசுக்கு அப்புறம், ஒரு 40 வயசுக்கு அப்புறம் டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணுறது நல்லது தான். அதுக்காக எப்போவுமே டாக்டர் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பயப்படவும் தேவையில்லை. இந்த 5 ஒழுங்காக இருந்தால் இதயம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். எப்போவுமே மருத்துவர் அட்வைஸை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எதுவும் கேட்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.